ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் நானூற்றி எண்பத்தி ஓராவது ஸ்லோகம். இங்கேருந்து நாம ரத்ன சாமானிய பத்ததிகி அப்படின்னு ஒரு புது சாப்டர் ஆரம்பிக்கிறோம். ரத்ன கற்களை பற்றி இருக்கும்னு நினைக்கிறேன். முதல் ஸ்லோகம் இப்படி இருக்குது. உதர்ச்சிஷா தே ரங்கேந்திர பாதாவணி பகிர்மணீன் அந்தர்மணிரவம் ஸ்ருத்வா மன்யே ரோமாஞ்சிதாகிருதீன். உதர்ச்சிஷா தே ரங்கேந்திர பாதாவணி பகிர்மணீன் அந்தர்மணிரவம் ஸ்ருத்வா மன்யே ரோமாஞ்சிதாகிருதீம். ரொம்ப சுலபம்தான். இப்படி இருக்கு. ரங்கேந்திர பாதாவணி, ஸ்ரீ ரங்கேந்திரனின் பாத பாதரட்சையே, தே உமது, அந்தர்மணி ரவம் உமது அடிப்புறத்தில் மணிகளில் இருக்கும் ரத்ன கற்களின் வரிசை எழுப்பும். இந்த இடத்துல எழுப்பு சத்த எழுப்புங்கிற வரிசையில் அல்ல, வரிசை வரலையும் தான் இருக்குது. அந்தர்மணிரவம் அந்த வரிசை ரத்ன கற்களின் வரிசை அது எழுப்பும். ரோமாஞ்சிதா கிருத்தின்னு மயிர்கூச்சம் எடுக்க ஏற்படுத்தும் இனிய நாதத்தை. அர்த்தமானது அது பாதுகையினுடைய உட்புறத்தில் இருக்கும் மணிகளில் வைக்கப்பட்டிருக்கும் இரத்த கற்கள் அவைகள் சலசலத்து எழுப்புகின்ற மயிர்கூச்சம் எடுக்க வைக்கும் அந்த இனிய ஞானத்தை ஸ்ருத்வா கேட்டு, அதை கேட்டுட்டு பகிர்மணி மேற்புறத்தில் பதிக்கப்பட்ட மதிக மணிகள், மேலே பாதுகைக்கு மேலே இருக்கிற மணிகள், மேற்பரப்பில் மேற்புறத்தில் பதிக்கப்பட்ட மணிகள் உதர்ச்சிஷகா மிகுந்த பாசத்தோடு ஒளி பிரகாசத்தோடு ஒளிவிடுகின்றன என்று மன்யே, மன்யேன்னு ஒரு வார்த்தை இருக்குது, நான் கருதுகிறேன் அப்படின்னு சுவாமி தேசிகன் சொல்கிறார். அதாவது உள்ளே இருக்கிற, அது மணிகளின் உள்ளே அடிப்புறத்தில் இருக்கின்ற மணிகளின் உள்ளே இருக்கிற ரத்ன கற்க ரத்ன கற்களின் வரிசை எழுப்புகின்ற இனிய ஞானத்தை கேட்டு பாதுகையின் மேற்புறத்தில் பதிக்கப்பட்ட அந்த மணிகள் ஒளிவிடுகின்றன அப்படின்னு சாதாரண அர்த்தம். ஸ்லோகத்தை படிக்க முடியும்னு நினைக்கிறேன். உதர்ச்சிஷா தே ரங்கேந்திர பாதாவணி பகிர்மணீன் அந்தர்மணிரவம் ஸ்ருத்வா மன்யே ரோமாஞ்சிதாகிருதீன். தெரியல, கவனிக்க வேண்டியது நாதம்ங்கிற வார்த்தை இல்லை இப்போது, அதை கவனிக்கணும். நம்ம நம்மளா என்ன சொல்லியிருக்கோம், அந்தர்மணி ரவம் ஸ்ருத்வா, அது செய்கிற ஆரவாரத்தை கேட்டு தான் அப்படின்னு இருக்குது. ஒன்றும் விசேஷம் இல்லை, புரியுறதுன்னு நினைக்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.